மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்னாச்சு? கரெக்டான டைமுக்கு தானே வந்திருக்கேன், இன்னும் ஆளை காணோம். ஒருவேளை போயிருப்பாளோ? ம், போக மாட்டாளே, இந்த டைமுக்கு தானே வருவா. இன்னும் வரக்காணுமே. ஹாய் மீனா.
ஹாயா. ஏங்க, அன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ பார்த்தீங்க, பேசுனீங்க, நானும் பேசினேன். அதுதான் ஷாக்குன்னு சொல்லிட்டு நீங்க இப்படி நான் வர்ற வழியிலலாம் நின்றுட்டு இருக்கிறது நல்லது இல்லைங்க. ஏன் இப்படிலாம் பண்றீங்க? உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் தெரிஞ்சா தப்பாயிடுங்க. இப்பெல்லாம் வந்து நிக்காதீங்க விஜய்.
ஐயோ மீனா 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 மீனா, தப்பா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து வெயிட் பண்ணதுக்கு சாரி. உங்களை தான் பார்க்க வந்தேன்னு சொல்ல முடியாது, உங்களை பார்க்க வரலன்னு சொல்ல முடியாது. ஏங்க வீட்டில எல்லாம் திட்ட போறாங்க? அப்புறம் ரோடுனா நாலு பேர் வரதான் செய்வோம், போதான் செய்வோம். பார்த்தா பேசாம உங்களுக்கு எனக்கு என்ன சண்டையா? பார்த்துட்டு முகத்தை திருப்பிட்டு பேசாம போறதுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஒன்று கொடுக்க தான் வந்தேன்.
கொடுக்கவா? என்ன என்ன கொடுக்க வந்திருக்கீங்க?
Hello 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 Meena Meena Meena, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
ஏங்க, நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நான் ஒன்றும் நினைக்கலையே.
பாரா, சவுண்டெல்லாம் அதிகமா வருது, தெரியும். ஏங்க, நீங்க புக் ஷாப் போயிட்டு புக்கோட ரேட்டை பார்த்துட்டு வச்சுட்டு வந்ததை நான் பார்த்தேங்க. எனக்கு மனசு கேட்கல, அதுதான் என்னோட சார்பா வச்சுக்கோங்களேன். நீங்க படிச்சு பாஸ் ஆனா எனக்கு நான் வாங்கி கொடுத்த புக்குனால தான் எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும்ல. உங்களோட சக்சஸ்ல என்னோட பங்கு கொஞ்சம் இருக்கட்டுமே, வாங்கிக்கிறங்க மீனா.
ஐயோ இல்லைங்க, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாங்க விஜய். இது மாதிரி நம்ம எதுவுமே மனசுல வச்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம். திரும்ப அந்த அசிங்க அவமானம் எதுவும் வேண்டாமே. அதுவும் புக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க, நான் அதெல்லாம் நோட்ஸ் எடுத்து படிச்சுப்பேன். நான் சும்மா போய் பார்த்தேன் புக் ஷாப்ல என்ன மாதிரி புக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தேன், அவ்வளோதான். வேண்டாங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
ஏங்க இப்படி இருக்கீங்க? பேசினா அடுத்தவங்க பாத்துருவாங்க, பார்த்தா அடுத்தவங்க பாத்துருவாங்க, அடுத்தவங்களுக்காகவே ஏங்க வாழ்றீங்க? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. புக்குங்க, நம்ம நைன்த்து படிக்கும்போது எயித்து பசங்களுக்கு திரும்ப புக்கு கொடுக்க மாட்டோமா? இல்ல 10th பசங்க நம்ம அடுத்த வருஷம் வாங்கி படிக்க மாட்டோமா? அப்படி புக்கு தானங்க, உங்களுக்கு வேற எதுவுமா கொடுக்குறேன்? ஒரு புக்கு என்னால முடிஞ்சது உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு கிஃப்ட் பண்றேன், அவ்வளவுதான். அதை வாங்கிக்கிறதுக்கு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
ஏங்க, நம்மளோட மூத்த அண்ணா கிட்ட வாங்கி படிக்கிறது அது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதுவும் இதுவும் ஒன்னா. வேண்டாங்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க விஜய்.
என்னோட சின்ன ஆசை நீங்க ஏத்துக்க முடியாட்டி பரவாயில்லைங்க மீனா, பரவாயில்ல. உங்களோட சக்சஸ்ல என்னோட பங்கு இருக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு என்னால முடிஞ்சதை தான் உங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சேன். பட் ஏத்துக்க மனசு உங்களுக்கு இல்லாட்டி it's okay, என்ன பண்றது?
ஏங்க விஜய், தேங்க்ஸ்ங்க. இந்த புக்கை நீங்க எனக்கு சும்மா கொடுத்தோம்னு நினைக்க வேணாம்.
சீக்கிரம் கவர் பண்ணி முடிச்சிட்டு கொடுத்துறேங்க. அப்புறம் நீங்களும் படிக்கிறீங்க, இந்த புக்கை வச்சு எக்ஸாம் எழுதுறீங்க.
ஏங்க, எனக்கு அவ்வளவு நாலேஜ்லாம் இல்ல, உங்க அளவுக்கு இல்லைங்க. அப்படி இருந்தா நான் ஏங்க உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன்?
அது எப்படிங்க? அப்ப வேலைக்கு போய் நான் மட்டும் கஷ்டப்படணும், அப்ப நீங்க?
ஆ?
சரிங்க விஜய், நான் போறேன். திரும்ப இது மாதிரிலாம் வந்து நிக்காதீங்க.
பாய்ங்க மீனா.
கருத்த மச்சான் கஞ்சத்தானா எதுக்கு வச்சா? தனனனானே தனனனனனனனனே நனனா நனனா நனனனனனனனன. என்ன மட்டியே பாட்டுக்கிட்டெல்லாம் பள்ளமா இருக்கே, என் மயனுக்கு என்ன குறை? கருத்த மச்சான்னு பாடுற, எந்த மச்சான்னு பாடுற? உன் ஐத்த மையன் மாமா மையன் நினைச்சு பாடுறியா? ஏன் புள்ள தங்கராசுக்கு என்னடி கலருக்கு குறைச்ச? தங்க பவளமா என் மயன் மின்னுவே. கருத்த மச்சான் போடுறா, கருத்த மச்சான். போங்க ஐத்த, ஐத்த மாமி மாமா மாமி காலம் போன காலத்துல நினைச்சு பாட வேண்டியதே. இருக்கும் போதே கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி போட்டாங்க. இப்ப காலம் போன காலத்துல அவங்க அந்த பக்கம் நம்ம இந்த பக்கம்னு கிடந்து இருக்கிறோம். இப்ப பாட வேண்டியதே. அட போங்க ஐத்த, ஆள் பேரும் இல்லாம ஒரு மாதிரி வெறிச்சோடி கிடக்குதுல, அதுதான் இப்படி பாடிக்கிட்டு இருப்போமேன்னு. ஏங்க ஐத்த, எல்லாரும் களை எடுத்து முடிச்சிட்டாங்க, நம்ம தான் இப்படி போட்டு வச்சுக்கிட்டு கிடக்குறோம். ஒரு சிட்டுக்குருவியா காணா, ஒரு பிள்ளையில காணா, ஈ அடி போய் கிடக்குது வயக்காடெல்லாம். அதுவும் சரிதான் மட்டி, சரிதான். எல்லாரும் தான் ஊசுன்னு வீட்டுல உட்காராம எடுத்து போற ஆளுகளே வந்து நம்மளுக்கு தான் எல்லாம் வலிச்சு கிடக்குது. மயனாவது பாதி நேரம் எடுத்து போட்டாங்க. நான் காலையில செத்த நேரம், சாயந்தரம் செத்த நேரம், செத்த ரெண்டு நேரம் வந்துட்டு போறது வயக்காட்டுக்கு. உங்ககிட்ட வயதே ஆள் பேர் இல்லாத அனாத மாதிரி அதுக சாம கிடக்குது. ஏங்க ஐத்த, அவளை இங்க இருந்து மாமியா மருமகா செத்த செத்த வந்து எடுக்கப்படாது. என்ன அப்புறம் அவளும் தான் இப்படி இருந்தா என்னத்ததான் ஆகுறது? பிள்ளைய பாத்துக்கிறேன் பிள்ளைய பாத்துக்கிறேன், ஒருத்த வீட்டுல பிள்ளைய தான் பாத்துக்கிறோமா இல்ல ஒருத்த வந்துதான் எடுக்கணும்? ரெண்டு பேரும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தா இது ஆகுமா? இந்த பாவம் பெரிய மனுஷி வங்கு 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 வாங்கன்னு காலையில இருந்து இப்படி ஈரத்துக்குள்ளையும் தண்ணிக்குள்ளையும் எடுத்துட்டு கிடக்குதே, வரப்படாதவ. என்னப்பா பண்ணி தொலைய, கையை புள்ளைய ரெண்டா வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியல, படாத பாடு வர்ற மாதிரிதான் இருக்கு. அது விவசாய நேரத்தை சொல்ல வேணாம், சிரமந்தேன் சிரமந்தேன். வயிற்று பிள்ளைய வச்சுட்டு மலையில ஏறி போடலாம், கை பிள்ளைய வச்சுட்டு கருணையை கிடக்க முடியாதுன்னு சொல்றது சரியாதான் இருக்குது. ஒன்னத்துக்கும் இல்ல. அவளை அப்புறம் சும்மாவா இருக்கிறா வீட்டுல? அவன் நோண்டவும் இதை நோண்டவும் பொழுதோட வேலையை தான் பார்த்துட்டு கிடப்பா. நான் அந்த பிள்ளையில வச்சுக்கிறேன். வாரம்னு சொன்னா நம்ம பிள்ளையில தூங்க எங்க வச்சுப்புட்டு வரேன்னு சொன்னா காஞ்சி இஞ்சி ஆக்கிக்கிட்டு வருவா. இந்த பாலா போன கோர புல்லு இந்த வயல்ல அலைஞ்சு தொலையாத, எம்புட்டு மருந்தடி அதடி. காலத்துக்கு இந்த வயல்ல இதுலதான் கிடந்து கோர புல்லுலதான் கிடந்து சாக வேண்டியதா இருக்கு. நான் வேற சத்த சத்த எடுத்து புட்டுட்டேன்னு சொல்லியிருக்கேனே, வந்தான்னா அம்புட்டுத்தானே கொண்டு தீர்த்து போடுவாரே. மேட்டு பக்கம்லாம் எடுத்து புட்டோம்னு வேற வாய் இருக்க முடியாம சொல்லி இங்கிட்டு தான் ஊர் பட்டது மண்டி போய் கிடக்குதே. ஆமா ஐத்த, காலத்துக்கு இந்த கோரவே கோரவே மனசை உசுர போட்டு வாங்குது. தோப்பட்ட கீப்பட்டெல்லாம் புடுங்கி எடுக்க முடியல. பத்தியில வேறு பண்ண வச்சது மாதிரி படர்ந்து போய் கிடக்குது. இந்த வார ஐத்த, என் வீட்டு நேரம் முடிஞ்சு வச்சு வந்து செத்த ஆள் பேருமா எடுத்து விட்டா முடிச்சு வரலாம். ஆமா, நீங்களும் சொல்றதும் சரிதானே. கைப்புள்ளைய வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? கஞ்சி கூட குடிக்க முடியாது. வேணாத்தா வேணாத்தா வேணாத்தா, நீ வர வேணாம். உன் வயல்லே குனிஞ்சு பாரு அத்தா. உன் மாமியாக்காரி இருக்காளே, என் அக்காக்காரி பிச்சை வச்சு ஆஞ்சு விடுறதுக்கா. பாப்போம், நான் மருமகளும் பார்த்து எடுக்கிறேன். அவளே என் வீட்டுக்காரி வந்தவனே. அப்படி இல்லாட்டி சுருளி பையில நாளைக்கு தான் மருந்து வாங்கி வந்து அடிச்சு விடுடா, இன்னொரு அடி அடிடான்னு சொல்லுவான். என்னத்தை பண்ணி சொல்ல, நீ வர இர வேணாம் தான். ஆமா, சும்மாவே ஆஞ்சு பிச்சு என்னத்த சொல்ல, அவ வாயில வாயில இருக்காம இருந்தா போதும். முடி பார்த்து போ, போய் நீ வேலையை பாரு. சும்மா இருக்காயிட்டே. என்னமோ நான் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பயப்படி உங்க அக்காவுக்கு அவங்களே வந்து போய் எடுக்க சொல்றாங்க. சும்மா பயந்து பயந்து சாவாதி ஆயிட்டேன். சரி தள்ளுங்க தள்ளுங்க, நான் வரேன். ஆத்தாடி. மல்லிகை முட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, மந்தார செடி ஓரத்தில மாம நடக்கிற பணத்தில மானே மருதாணி பூசவா தேனே அடையாளம் காணவா. லலலலலா, லலலலலா, லலலலலா. எக்கோ, எனக்கா வய மாதிரி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன் வய இந்த பக்கம் இருக்கு, சோத்தாங்கை பக்கம். ஏன் வயக்கா இது வெள்ளங்கை பக்கம்? படுத்து கிடக்கிற முடி. உன் வயன் எங்களுக்கு தெரியாதாக்கா? எக்கோ, ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி ரெண்டு களை எடுத்தானே. அங்க இருந்து பார்க்கும்போது ரெண்டு மாடு இங்கிட்ட அங்கிட்டு இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு திரியிற மாதிரி இருக்குக்கா. இருக்க மாட்டே இருக்கும். சேத்துல கால வச்சவங்களுக்கு தான் சோத்தோட அருமை தெரியுங்கிற மாதிரி பேசுவேன், நல்லா பேசுவேன். பொழுதோட களை எடுத்துக்கிட்டு கிடக்குறல்ல மழையிலையும் தண்ணியிலையும் நல்லா வீட்டுல சவசா இருந்துட்டு வாரியில பேசுவேன். என்ன பேசுவேன், என்ன இம்புட்டு கூடவும் பேசுவேன். அப்படி சொல்லுங்க ஐத்தே. ஆமாமாக்கா, நான் வயக்காட்டுல இறங்கவே மாட்டேன்ல. என் மாமியா எனக்கு மாளிகை கட்டி வச்சிருக்கு. அப்படி படியை விட்டு இறங்காம என்னை வாக்கப்பட்டு வந்த வீடு நீ அப்படி வச்சுக்கிறாங்க. கிளவி மண்டை எப்படி கொளுத்தி விட்டு போடுவேன். சும்மா இருக்கணும். ஏதாவது என் முக்க உடைக்க நினைச்சேன்னு வையி, அப்புறம் உன் மான மரியாதை கப்பல்ல ஏத்தி போடுவேன். அத்தாடி, அடியே என் வீட்டுக்காரி என்னடி சாப்பாடு? அது என்ன பாட்டால கருப்பு கலரா? வேற ஈர வாங்கிட்டு வந்திருக்கப்படாது. ஆமா, ஒரு அப்படி குளர் வாங்கிட்டு வருவாங்க. குளர் எல்லாம் குளர் குடிச்ச பாட்டில் தான் மாட்டுக்கு எல்லாம் தண்ணி ஊத்திட்டு வந்திருக்காங்க. அக்கா, நீ வாக்க, நான் பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். நீ உன் வயலை போய் பார்க்க. அது வந்து முட்டையோட எடுக்காம போட்டிருக்கேன். நீ வந்து மச்சாச்சா வந்தா சத்தம் போட போறா இருக்கா? அதை விட உன் மாமியா கல்ல பட்டுச்சுன்னா அம்பிடுத்தேன். நீ வாக்கா, நீ வாங்கிட்டு வா. அடி ஏம்பட்டு கலை ரெண்டாவது கலை தானே, அங்க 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 இருக்குது. ஒரு லாவு லாவு விட்டுட்டு போயிருவேன். உன் என்ன இப்படி கிடக்குது? பாக்குறதுக்கே ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. வயலாவா போட்டிருக்கிய, வயலாவா. அதுதான் ஒரு மணி நேரம் இருந்தோம்னா மூணு பேரும் ஆளு பேருமா எடுத்து போறலாம். ரெண்டு பேரும் எடுக்க முடியாது. வா. பத்தியெல்லாம் இந்த குண்டமாக்காரிக்கு கொழுப்பே. உள்ள வயல பார்க்காம கிடக்கு, ஊரா வயல்ல போய் பார்த்துட்டு கிடக்குறா. மாங்கு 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 மாங்குன்னு தேவையா அவளுக்கு? ஏன் மகள் வயல செத்த பாருங்க, ஓராரிங்க இராரிங்கன்னு சொன்னா அதுக்கு மட்டும் மூஞ்சி செண்டுக்கிட்டு இழுத்துக்கிட்டு போவா, வெட்டிக்கிட்டு போவா கழுத்தை. இப்ப மட்டும் என்னமோ உரிமையா பார்த்துக்கிட்டு இருக்காங்களே குழந்தை வீட்டுக்கா. அடியாய் அடி உன்னைய கட்டிட்டு வந்து கோபுரத்துல வச்சாலும் இந்த கூலிக்கு மாரடிக்க பத்தி உன்னைய விட்டு போகுமா? உள்ள விட்டு பார்க்காம ஊரா வீட்டுல உனக்கு என்ன வேலை? அவளு ஆகாத ஆகாத ஆகாதுன்னு படிச்சு படிச்சு சொன்னாலும் அங்கதான் போய் ஒட்டிக்கிட்டு திரியிற. அப்படி இப்படின்னு சொன்னாலும் அவளை விட மாட்டேன்னு சொல்ற. என்னன்னா சொத்து தரல பத்து தரலன்னு மண்ணாளி தூத்திட்டு போற. அப்ப அந்த சாபம் எனக்கு மட்டும்தானா? அப்ப உங்களுக்கு எல்லாம் இல்லையா? என்ன சொன்னா உங்களுக்கு இல்லையான்னு கேக்குறேன். திட்டி மரப்பாடுனா போக கூடாது, ஒட்டக்கூடாது, உறவிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அண்ணன் தண்ணி குளிக்கப்படாது, இப்படித்தான் இருந்து கேள்விப்பட்டிருக்கோம். நான் மட்டும் போகாம கொள்ளாம இருந்துட்டா போதுமா? ஒட்டிக்கிட்டு உரசிக்கிட்டு வேலை பார்க்கலாமா? அடியே ஒண்ணு இல்லாதவங்களா, மான கட்டவங்களா, அவதான் வந்து பாக்குறான்னா உங்களுக்கு அறிவு இல்ல, ரோசம் இல்ல, மானம் இல்ல, மரியாதை இல்ல. எங்க வயலுக்கு வராதேன்னு சொல்ல வேண்டியதானே. சிட்டானே பாக்குறீல, ஓசியில நல்லா வேலை பார்த்துட்டு போறான்னு ஓசியில வாங்கிக்கலாம்னு பாக்குறீல உட்காந்துக்கிட்டு மாமியா மருமகளை பல்ல இழுச்சுக்கிட்டு. இங்க இருங்க, மான கட்டவளுன்னு ஏதாவது பேசிக்கிட்டு வாய் விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கு மரியாதை இருக்காது. ஐயோ கடவுளே கடவுளே, எக்கா உன்னை வராதக்கா போக்கன்னு சொன்னா இல்லையா? நீ பேச்சு கேட்க வேண்டியதா இருக்கா? சும்மா ஏதாவது பண்ணி அப்புறம் நான் தான் பேசி வாங்கிட்டு கடுப்படுறது கிடக்க வேண்டியதா இருக்குது. அட போக்க போட்டுட்டு முதல்ல நீ பார்த்ததும் போதும் வச்சதும் போதும் உன்னை யார் கூப்பிடுறது? நீ சும்மா இருமடி. இங்க இருங்க, என்னை அங்க போகாத இங்க போறேன்னு சொல்ற வேலையெல்லாம் நீங்க வச்சுக்கிறாதீங்க. அவங்க உங்களுக்கு உங்க தங்கச்சிக்கு தான் பேச்சு. அவங்க அள்ளி தூக்கிட்டு போனாங்கன்னா வாங்கிக்கிறங்க, துரோகம் பண்ணாம வாங்கிக்கிறத வேணா. அந்த பழிபாவம் ஒண்ணு எங்களுக்கும் என் புருஷனுக்கும் வந்து சேராது. நான் போதும் வருவோம் வருவோம், நான் உறவு கொண்டாடுவோம். உங்களுக்கு உறவு வேணாம்னா நீங்க இருந்துக்கிறங்க. இந்த அதிகாரம் பண்றது உரிமை கொண்டாடுறதெல்லாம் என்ன கிட்ட வச்சுக்கிறாதீங்க, எனக்கு ஆகாதுன்னு சொல்லிவிட்டேன். அவளுக்கு முன்னாடி அசிங்கப்படுத்துறியா? படுத்து படுத்து என் வயித்தெரிச்ச அவளுகளை சும்மா விடாது. பயிர் வச்சு அத்தனை காரி போயிருமடி, காரி போயிரும். எப்படி வெள்ளாம போட்டு வீட்டுக்கு அறுவடை வச்சு சேர்க்கிறேன், நானும் பார்த்து போட முடியும் உங்களை. ஐயோ இது தேவையா எனக்கு? ஏன் கிழவி, அந்த அக்கா தான் சும்மா வந்து இறங்குதுன்னா நீ வேணாம்னு சொல்லி தொலைய முடியாதானே? பாத்தியா என்ன பேச்சு பேசி போகுதுன்னு? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? இந்த பிரச்சனை எங்க இருந்தாலும் நான் இருக்கிற இடம் தேடி வருமா கடவுளே? ஐயோ இது தேவையா எனக்கு? ஏன் கிழவி, அந்த அக்கா தான் சும்மா வந்து இறங்குதுன்னா நீ வேணாம்னு சொல்லி தொலைய முடியாதானே? பாத்தியா என்ன பேச்சு பேசி போகுதுன்னு? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? இந்த பிரச்சனை எங்க இருந்தாலும் நான் இருக்கிற இடம் தேடி வருமா கடவுளே? ஐயோ என்ன கொழுப்பு அவளுக்கு, என்ன கொழுப்புன்னு கேக்குறேன். நீ இருக்கிறவன் நான் பேசாட்டி இருந்துகிட்டேன். நம்ம வயல்ல நம்ம வேலை பார்க்கறதுக்கு நம்மள கத்திட்டு வர பத்தியா? அவன் மருமகள, அவன் மருமகள தானே கத்தனா, நம்மள எதுக்கு கத்தனா? ஆமா, அப்படியே ரோசம் வந்துட போகுது. பாம்பு செத்து போனதுக்கு அப்புறம் அடிக்கிற மாதிரி இப்பதான் அடிக்கிறாங்க. போய் வீடு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துட்டு கத்துறாங்க. ஏன் கிழவி, உனக்கு உண்மையிலே ரோசமான இருக்கா இல்லையா? அதோட கூட பிறந்தவ தான் நீ, அது ரத்தம் தானே. சை, உங்க ஆளையும் முகர் கட்டையும்.
டுன் டுடுன் டுன் டுன் டுடுன் டுன் டுன் டுடுன் டுன் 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 டுன்.
இந்த பாட்டு கீட்டுகளுக்கு மட்டும் குறைச்சே இல்ல. ஏய் எங்கடி வர இப்ப? நில்லுடி.
எவ்வ அவ?
எவ அவளா? உன் புருஷனை பெத்தவதே. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? போற வார பைய தூக்கிக்கிட்டு வார, ஒரே துணுமணியா வாங்கி வீடு ஃபுல்லா குமிக்கிறியே, என்ன அர்த்தம்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என் மகன் கஷ்டப்பட்டு பொழுதோட போய் உழைக்கவும் நீ துணுமணியா வாங்கி குமிக்கவும் கரியாக்கிறியோ காசை?
ஏ மாமியார், உங்களுக்கு ஒன்றும் புரியாது, ஒன்றும் தெரியாது. அப்புறம் எதுக்கு கேட்குறிய? ஒரு ஃபேஷன்ல இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணுமா?
திடீர்னு முளைச்ச காளா மாதிரி எங்க இருந்து முடியும் ஆசை வந்துச்சு? படிக்கிறவள எங்க இருந்தாலும் படிக்குங்கிற மாதிரி உன் திறமை எங்க இருந்தாலும் திறமை தெரியணும். இப்படி துணுமணியா வாங்கிட்டு வந்து வீட்டையும் குடும்பத்தையும் அழிக்கப்படாது காசை.
எல்லாம் ஜோசியக்கார அடிச்சு சொல்லிட்டு போயிருக்காரு. அப்புறம் எனக்கு ஏதாவது ஒன்று சாதனை பண்ணணுங்கிற ஆசையும் இளம் வயதிலிருந்து துடித்து கொண்டு இருக்கிறது. அதுதான் இதையே நான் வந்து சூஸ் பண்ணிட்டேன்.
கரடி, இது மாதிரி பண்ணிக்கிட்டு திரிஞ்சா என்ன வையி, வீட்டுல இருந்து துரத்தி விட்டு போறேன். துரத்தி தெருவுல தான் தெரியணும். அப்ப வீட்டை பாத்திரமா, புள்ளைய பாத்திரமா, புருஷனை பாத்திரமா, வீட்டுக்கு பொம்பளையா ஒழுங்கா அடக்கம் ஒடுக்கமா இருக்கிறத பாத்துக்க. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு வரட்டும், அவன் வந்துக்கிறட்டும். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாதான் தெரியணும்.
இந்த கிழவிக்கு வேற வேலை இல்லை. அப்படி என்ன பண்ணிட்டாங்க? ஒரு 10-15 ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். ஒரு சாதனை பண்ணணும்ல, அப்புறம் ஏதாவது இது பண்ணி தானே ஆகணும். நம்மளை சாதிக்க விடாத இந்த கிழவி.